ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் varahi உன்னிடம் உன்னுடைய வாழ்க்கை துணையின் மனதில் இருப்பதை நான் அப்படியே உன்னிடத்தில் கொண்டு வந்துள்ளேன். அது தெரியாமல் தான் உன் வாழ்க்கையின் இனம் புரியாத பாதையாக இருக்கிறது. அது தெரியாததால் தான் உன் வாழ்க்கை துணையோடு ஒன்று சேராமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். அந்த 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 இதுவை நான் சரி செய்து உன் வாழ்க்கை துணையை உன்னோடு சேர்த்து வைக்க வந்திருக்கின்றேன். அன்று இப்போதாவது இதை முழுமையாக கேட்டு தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் சரிப்படுத்தி கொண்டு கூடிய விரைவில் உன் துணையோடு ஒன்று சேர்ந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராக இரு. எதனால் உன் வாழ்க்கை துணை உன்னோடு சேர மறுக்கிறார் தெரியுமா? மீண்டும் வந்து சேர்ந்தால் என்ன நடக்கும் என்று கிளம்புகிறார் தெரியுமா? உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி வரமாட்டேன் என்று பிடிவாதமாக இருக்கிறது என்று எதனால் வரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று முயற்சிகளாவது செய்தாயா? ஒருவர் மனதில் இருப்பதை அறிந்து கொள்வதும் சிரமம்தான், ஆனால் முடியாமல் அல்ல. சற்று நீரை எரித்தால் ஒருவர் மனதில் என்ன இருக்கிறது என்பதை முழுமையாக புரிந்து கொள்ளலாம். அதற்கு வாழ்க்கையில் பொறுமை என்பது அவசியமான ஒன்று. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று வார்த்தைகளை கொட்டினால் உன்னுடைய ஆத்திரத்திலும் உன்னுடைய கொட்டும் வார்த்தைகளாலும் ஒருவர் மனதில் இருப்பதை கட்டாயம் தெரிந்து கொள்ள முடியாது. அன்பால் மட்டும்தான் ஒருவரை திருப்தி அடைய முடியும், உன்னுடைய வழிக்கு கொண்டு வர முடியுமே ஒழிய ஆத்திரத்தால் எதையும் செய்ய முடியாது என்பதனை இது மேற்கொண்டு நீ பழகிக்கொள். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் என்று நல்ல நிலை வரும். என் வாழ்க்கை துணையே கையை எப்போது நான் பிடிப்பேன்? நிம்மதியாக சந்தோஷமான வாழ்க்கையை எப்போது என் உறவோடு நான் வாழ்வேன் என்று வருத்தம் மட்டும் இருந்தால் பத்தாது. என்ன தடையாக இருக்கிறது என்பதனை முதலில் பார்த்து சரி செய்ய வேண்டும். உன் வாழ்க்கை துணை அப்படி என்னத்தான் இடத்தில் எதிர்பார்க்கிறது, என்ன இருந்தால் சந்தோஷமாக உன்னை தேடி வரும், இதை தெரிந்து கொள்கிறாயா? உன் varahi அம்மா சொல்லும் வார்த்தையை நம்பிக்கையோடு ஒரு முறைக்கு வாழ்வில் கட்டாயம் உனக்கு தெளிவு பிறக்கும். உன்னிடம் எதிர்பார்ப்பதெல்லாம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். அது என்ன தெரியுமா? நம்பிக்கையும் தைரியமும். அந்த தைரியம் மட்டும் உனக்குள் இருக்கிறது என்று தெரிந்தால் அடுத்த நொடி உன் வாழ்க்கை துணை உன்னை தேடி வரும். அந்த தைரியம் உன்னிடத்தில் இல்லை என்பதால் தான் இப்போதும் தயக்கத்தோடு காத்திருக்கிறது. உன்னை உன்னோடு சேர்ந்து வாழலாமா வேண்டாமா என்று மீண்டும் மீண்டும் பிரிவு வந்து கொண்டிருந்தால் எதற்காக மீண்டும் சேர வேண்டும், இப்படியே இருந்து விடலாமே என்று உன் வாழ்க்கை துணை நினைப்பதற்கு காரணம் உன் மனதில் தைரியம் இல்லாத ஒரே காரணம். எந்த ஒரு உறவும் எதிர்பார்க்கும் தைரியம் உன்னிடத்தில் இல்லை. அந்த தைரியத்தை மட்டும் நீ வரவழைத்து கொண்டால் கட்டாயம் உன் வாழ்க்கை துணை உன்னை விட்டு எந்த நேரத்திலும் ஒதுங்காது. தைரியத்தை வரவழைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கைக்கு இன்னொருவரை எதிர்பார்க்காதே. உன் தேவைகளையும் உன்னுடைய நியாயமான கோரிக்கைகளையும் நீதான் வெளிப்படுத்த வேண்டும். உன்னுடைய குரலுக்கு இன்னொருவரை வைத்தால் அந்த குரல் உன்னுடையதாகவும் அந்த வாழ்க்கை உன்னுடையதாகவும் இல்லாமல் உனக்காக பேசும் இன்னொருவரின் வாழ்க்கையாக மாறிவிடும் என்பதனை இப்பொழுது நீ புரிந்து கொள். இந்த ஒன்றிற்காகத்தான் உன்னுடைய உறவு உன்னோடு மீண்டும் சேராமல் தள்ளி நிற்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கை, உன்னுடைய எண்ணம், உன்னுடைய முடிவு, உன்னுடைய தைரியம் என்று இறங்கி வாழ்க்கை துணை வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ். இது உன் varahi அம்மாவின் சத்தியம். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.